இந்திய சுதந்திரத்திற்காக ஆறு ஆண்டுகள் சிறையில் இருந்தவர் செல்ல செல்லச்சாமி செட்டியார்.
செல்லசாமி.
அவருடைய மனைவி தான் இந்த அம்மா சரஸ்வதி அம்மா. செல்லசாமி அந்த காலத்தில் சுதந்திர போராட்ட தியாகிலாம் அஞ்சு ஏக்கர், ஆறு ஏக்கர், நாலு ஏக்கர், ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்தாங்க. ஆனால் இவர் நிலமெல்லாம் கேட்கவே இல்லை. ஒரே ஒரு வீட்டு மனை தான் ரெண்டரை சென்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த வீட்டு மனையை இப்போ த திருவெறும்பூர் தாசில்தார் வேற ஒருத்தருக்கு பட்டா மாற்றி கொடுக்குறாரு. இந்த காப்பி இருந்தால் கொடுமா கொடுக்கலாமா? ஒரு சுதந்திர போராட்ட தியாகி கேட்டால் வேற ஒருத்தருக்கு பட்டா மாற்றி கொடுத்துட்டாரு. ஆர்டிஓ சொல்கிறாரு ரெண்டு பேர்த்தையும் கூட்டு பட்டாவில் சேர்த்துறேன்னு சொன்னார். இப்போ சொல்கிறாரு அந்த இடம் வேற இந்த இடம் வேறேன்னு இந்த தாசில்தார் பொய் சொல்கிறாரு. அதனால கலெக்டர்கிட்ட நடவடிக்கை எடுக்க சொன்னோம். இப்போ டிஆர் அம்மா அதை பார்க்குறேன்னு இருக்காங்க. அதனால தான் அந்த ஆர்டிஓ தாசில்தார் வரும்போது இப்படியெல்லாம் சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கெல்லாம் வந்து துரோகம் செய்யாதீங்க, நியாயமே செய்யுங்க அப்படின்னு நாங்கள் எல்லாம் அவர்கிட்ட கேட்டுக்கிறோம். யார் எது காசு கொடுத்தாலும் எது வேணாலும் செய்யக்கூடாதுல்ல. ஒரு சுதந்திர தியாகி ஆறு வருஷம் ஜெயிலில் இருந்தவர் அவருடைய மனைவிக்கு கொடுத்ததுக்கு அதை வந்து வேற ஒருத்தருக்கு பட்டா மாற்றி கொடுக்குறாருன்னா எவ்வளோ பெரிய துரோகம் என்பது தான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
இப்போ கலெக்டர் என்ன சார் சொல்கிறாங்க? லாஸ்ட் டைமே லாஸ்ட் கூட்டத்துலேயும் நீங்கள் வலியுறுத்துனீங்க.
கலெக்டர் நடவடிக்கை ஆமாம் பதினஞ்சு நாளுக்குள்ள நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியாரு. இப்போ கலெக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா கண்டிப்பாக அந்த இடத்த உங்களுக்கு பிரித்து தர சொல்கிறேன், தாசில்தார் விட்டு அளந்து உங்களுக்கு அந்த இடத்த கொடுக்குறேன்னு இப்போ சொல்லியிருக்காங்க. இந்த போராட்டமெல்லாம் கத்துனதுக்கப்புறம் அது பிரித்து அதை தர சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே.
தாசில்தார்ன்றவர் பேரை மாற்றி கொடுத்துருக்காரு. இன்னமும் நாங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சில் கொடுத்ததை இன்னமும் அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அந்த தாசில்தார் மாற்றி தர மாட்டேங்கிறார்.
கூட்டு பட்டா கொடுத்துருக்காங்க.
கூட்டு பட்டாவாக கொடுத்துருக்காங்களே தவிர எங்களுக்கு இன்னமும் கொடுக்கல. இடமும் கொடுக்கல, வீடும் கொடுக்கல.
அந்த இடத்துக்கு போனால் எங்களை அருவா
அந்த இடத்துக்கு போனால் அருவா அதெல்லாம் எடுத்து வெட்டுறாங்க சார். எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
எந்த ஊர் தாசில்தார்?
திருவெறும்பூருங்க.
ஜெயபிரகாஷ்
இது குறித்து யார்கிட்டயா புகார் மனு கொடுத்துருக்கீங்களா?
நிறைய மனு கொடுத்துருக்கேன் சார். அதுக்கு தகுந்த மாதிரி வேறு வேலையே இல்லைங்க சார்.
ஆர்டிஓ சார்ட்ட கொடுத்துருக்கோம். கூட்டுமனை பட்டா கொடுத்துட்டாங்க. ஆர்டிஓ சார்ட்ட கொடுத்துருக்கோம். கூட்டுமனை
கூட்டு மனை பட்டா தான் சார் கொடுத்துருக்காங்க.
தனி ப முறையில் பட்டா வரலைங்க.
ஓகே.
இன்னும் எங்களுக்கு கொடுத்த இடத்துக்கு பட்டா இன்னும் கொடுக்கலைங்க சார். தாசில்தார் போய் பார்க்கவும் முடியல. பார்த்தாலும் இருக்க மாட்டேங்கிறார், கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறார்.
நீ ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் ரிப்போர்ட் பண்ணல, அங்கேயே போய் வாங்கிக்கன்றாங்க.
அங்கேயே போய் வாங்கிக்கோ, ஆர்டிஓ ஆஃபீஸில் தானே ரிப்போர்ட் பண்ணேன், அங்கேயே போய் நீ வாங்கிக்கோ, ஏன் என்கிட்ட வந்து கேட்குற அப்படின்னு போன வாரம் போனப்போ அப்படி சொன்னாருங்க.
உங்களை மிரட்டுறாங்க அப்படிங்கிறீங்க இல்லையா?
ம் ஆமாம்.
அதை கலெக்டர் கிட்ட நீங்கள் சொன்னீங்களா? கம்ப்ளைண்ட்டாக
ம்
ம் சொன்ன க கம்ப்ளைண்ட்டாக சொல்லிட்டோம்.
சொன்னீங்களா? என்ன சொன்ன கலெக்டருடைய நடவடிக்கை என்ன எடுக்கிறேன்னு இருக்காங்க?
பார்த்து நடவடிக்கை எடுத்து தரேமான்னு இருக்காங்க.
நான் உங்களோட பேச்சில் ஒரு விரக்தி தெரியுது, அதனால தான் கேட்குறேன்.
ஆமாங்க சார். ரொம்ப
ம்.
வீடு இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறோம்.
வீடு இல்லாமல் கஷ்டப்படுறோங்க சார். வாடகை கொடுத்தா நிம்மதியாக இருக்க முடியலைங்க சார். நாங்கள் லேடிஸாக இருக்கனால ரொம்ப கஷ்டப்படுறோம்.
குடிக்க தண்ணியே இல்லை இன்ன வரைக்கும்.
உங்களை மிரட்டுறது யார் மிரட்டுறாங்க?
அங்கே குடியிற அங்கே இருக்கிறவங்க, அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க மிரட்டுறாங்க.
அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க. ரெண்டாவது தாசில்தாரும் அது மாதிரி மிரட்டுறாருங்க சார்.
இங்கே வந்து மாற்றி தர மாட்டேன்னு பிடிவாதமாக இருக்காரு.
பிடிவாதம் பிடிக்கிறார் சார். ஆர்டிஓட்டே நீங்கள் போய் கேட்டுக்கோங்க, ஆர்டிஓட்ட தானே நீங்கள் போனீங்க, அங்கேயே போய் கேட்டுக்கோங்கன்னு மிரட்டுறாருங்க சார் அவர்.
தனி பட்டா கொடுங்கன்னா கொடுக்க முடியாது, ஆர்டிஓட்ட போங்க, அவரோட பெயர் தான் சொல்கிறார்.
கொடுக்க முடியாது, உங்களால் முடிஞ்சால் பார்த்துக்கங்கன்றாருங்க சார் தாசில்தார்.
அக்கா, உங்க பேரு?
பானுமதிங்க சார்.
ஓகே, நன்றி.